இரவு நேரம் தெரு மிக அமைதியாக இருந்தது. பகலிலேயே ஆர்ப்பாட்டமில்லாத தெரு. இரவில் இப்படி இருப்பதில் ஒன்றும் ஆச்சரியமே இல்லை. என்னால் தான் இந்த அமைதியை ரசிக்க முடியவில்லை. போன மாதமாக இருந்திருந்தால் கதையே வேறு. இப்படி பாதி ராத்திரி தூங்க முடியாமல் தவிப்பது சமீபத்திய நிகழ்வு. இரண்டு மாதங்களுக்கு முன்பு இந்த வீட்டுக்கு குடி வந்தபோது எனக்கு தலைக்கால் புரியவில்லை. வீடு மிகவும் அழகாக இருந்தது மட்டும் காரணம் அல்ல. பக்கத்திலேயே கோவில், நடக்கும் தொலைவில் பல்பொருள் அங்காடி மற்றும் நூலகம். குழந்தை அருணை அழைத்துச் செல்ல சிறு விளையாட்டு திடல் என ஏதோ என் தேவைகள் எல்லாம் கேட்டு கேட்டு அமைந்தது போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டுக்கு குடி வந்த நான்கு வாரங்கள் ஆன பிறகு அருகிலிருந்த சீன மூதாட்டியின் வீட்டுக்கு சென்று என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அன்பாக சிரித்தாலும் கதவை திறக்கவில்லை. வலப்பக்க வீட்டில் வில்லி என்ற சீன பெண் தன் குடும்பத்தோடு வசித்தாள். அவளும் அவளது கணவரும் நன்றாக பேசினார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குழந்தை அருமை தினமும் தள்ளுவண்டியில் வைத்து தள்ளிக்கொண்டே தெருவில் நடந்து செல்வேன் என்று தான் சொல்ல வேண்டும். மறுசுழற்சிக்கான பழைய பொருட்களை வாங்க சைக்கிளில் வரும் கரங்காணி கரங்குனி தாத்தா, குழந்தைகளை பள்ளியிலிருந்து அழைத்து வரும் பணிப்பெண்கள், செல்ல நாய்களை தங்கள் குழந்தையைப் போல நடத்தும் வட்டாரவாசிகள் என்று எல்லா முகங்களும் பழக ஆரம்பித்தன. பலரை பார்த்து புன்னகைக்கும் அளவுக்கு பழக்கம் நாளடைவில் வலுப்பெற்றது. அதிகாலையில் வாகன சத்தங்கள் இல்லாமல் பறவைகளின் இனிய அரவம் கேட்டு மிகவும் சந்தோஷப்பட்டேன். ஒரு ராஜகுமாரி மாதிரி இருக்கேங்க என்று சொன்ன என்னை பார்த்த கணவர் ரவி, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா படல என்று சொன்னார். இருந்தாலும் என் குதூகலம் அவரை சந்தோஷப்படுத்தியது எனக்கு தெரியாமல் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் என் சிறிய அரண்மனைக்கு ஓர் அழையா விருந்தாளி ரகசியமாக வந்து போனான் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியதாக ஒன்றும் திருடு போகவில்லை. என் கைப்பையை திறந்து இருநூறு வெள்ளி பணமும் என் பழைய கைபேசியும் எடுத்திருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் என்னால் நம்பவே முடியவில்லை. எப்படி நடந்திருக்கும்? நாம் உறங்கும் பொழுது வீட்டுக்குள் ஒருவனது நடமாட்டமா? எங்களுடைய அஜாக்கிரதையா? இல்லை அவனது சாமர்த்தியமா? ஏதோ வீடே கலங்கப்பட்டு விட்டது போல உள்ளுக்குள் துக்கம் பொங்கியது. சட்டென்று சுற்றி இருந்த அனைத்தும் அந்நியமாக மனதுக்குள் கலக்கத்தை ஏற்படுத்தியது என்று தான் சொல்ல வேண்டும். காவல் நிலையத்துக்கு போய் முறையாக புகார் கொடுத்ததும் வீட்டுக்கு போலீஸ் வந்தது. துப்பு துலக்க கேள்விகளை பலவற்றை கேட்டார்கள்.
மாடிக்கும் புறவாசலுக்கும் சென்று ஏதேதோ சோதனை செய்தார்கள். எங்கிருந்து வீட்டுக்குள் நுழைந்து எந்த வழியாக வெளியேறியிருப்பான் என்பதை ஓரளவுக்கு யூகித்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பாதுகாப்புக்காக செய்ய வேண்டிய சில ஆலோசனைகளையும் சொன்னார்கள். தனி வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்கணும் என்று என்று அக்கறையுடன் கூறிவிட்டு திருடனை பிடிச்சிடலாம் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அண்டை அயலில் இதுவரை இந்த தெருவில் இது போல நடந்ததே இல்லை தெரியுமா என்றார்கள். என் வருகைக்காக தான் திருடன் காத்து கொண்டிருந்தான் போலும் என்றும் தோன்றியது எனக்கு. திருடன் வந்த முதல் நாள் என்னுடைய வீட்டில் பல சின்ன மராமத்து வேலைகள் செய்யவென்று ஏற்பாடு செய்திருந்தோம். ஒரு சீன ஆடவரும் இரண்டு இந்திய தொழிலாளிகளும் வந்திருந்தார்கள். ஒருவேளை விளக்குகளை சரிபார்த்த அந்த இந்தியனாக இருக்குமோ? ச்சே, நமக்குன்னு வச்சிருந்த புது காஃபி டிகாஷன்ல காஃபி எல்லாம் போட்டு கொடுத்தேனே, யாரையும் இந்த காலத்துல நம்ப முடியலையே என்று புலம்பியது அவளுடைய மனம். முதல் இரண்டு நாட்கள் தூக்கமே வரவில்லை அவளுக்கு. படபடப்பாக இருந்தது. ஆறு மணிக்கே எல்லா கதவுகளையும் பூட்ட ஆரம்பித்தேன். கதவுகளின் மேல் நாற்காலிகளை பாதுகாப்புக்கு சாய்த்து வைத்ததை பார்த்து ரவி சிரித்தார் என்று தான் சொல்ல வேண்டும். கலா, நாம் இருப்பது ஒரு சிட்டி, இதெல்லாம் அப்பப்ப நடக்கதான் செய்யும். உங்க அண்ணா சிக்காகோ போன சமயம் மக்கிங் நடக்கலையா? இதுக்கு போய் இப்படி பயந்து சாகாதே என்று சொன்னார். கேட்கும் பொழுது தைரியமாக தான் இருந்தது. இரவானால் ஒரு பதற்றம். இன்னும் எவ்வளவு நாள் ஆகுமோ இது மறைய என்று தோன்றும். வெளியே செல்வது குறைந்து போனது. பூட்டிய வீட்டை திறந்து கொண்டு நுழையும் போது ஒரு சஞ்சலம். வெளியிலிருந்து வீட்டை பார்க்கும் பொழுது இதுவரை மிகவும் பழகிய ஒருவர் வேற்றாளாக மாறியது போல ஓர் உணர்வு. சாலையில் யாரையும் பார்த்து சிரிக்க தோன்றவில்லை. அவர்கள் என்னை பாவமாக பார்ப்பது போல தோன்றியது. புதிதாக யாரை யாராவது சென்றால் இவன்தான் திருடனோ, நம்ம வீட்டுல இன்னொரு முறை திருட வரலாமா என்று உளவு பார்க்க வந்து இருக்கானோ, அல்லது என்னை பார்த்து உள்ளுக்குள் இளக்காரமாக சிரித்து கொண்டிருக்கிறானோ என்று எனக்கு கற்பனை ஓடியது என்று தான் சொல்ல வேண்டும். பணிப்பெண்களை பார்த்தால் ஒருவேளை இவள்தான் யாருக்காவது தகவல் கொடுத்து நம்ம வீட்டுக்கு திருடனை வர செய்தவளோ என்று நினைத்தேன். ஒரு மாலை வீட்டுக்கு அருகே மலைக்கு ஒதுங்கியவனை பார்த்து பயந்து பக்கத்து வீட்டு லில்லியின் கணவனை சீன மொழியில் அவனை துருவி துருவி விசாரிக்க வைத்ததை பார்த்து ரவி கோபித்து கொண்டார் என்று தான் சொல்ல வேண்டும். பக்கத்து வீட்டு பாட்டி அதிசயமாக என்னை கூப்பிட்டு, இப்பவும் கதவை திறக்காம திருட வந்தான்னு கேள்விப்பட்டேன். நீ வரதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் ஒரு சீன பெண்மணியும் அவளோட வேலைக்கு போகாத மகனும் இருந்தாங்க. அவங்க மூணு கருப்பு நாய்களை வளர்த்தாங்க. ராத்திரி ஆனா ஏதேதோ பூஜையெல்லாம் செய்வாங்க. நீ உங்க கோவில் பூஜாரிய கூப்பிட்டுட்டு ஒரு பூஜை செஞ்சா எல்லாம் சரியாகிவிடும் என்று அவர் சொன்னார் என்னிடம். இரண்டே மாதத்தில் என் அரண்மனை சந்திரமுகி பங்களா ரேஞ்சுக்கு சென்றதை பார்த்து ரவிக்கு சிரிப்பு தாங்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். பைத்தியம், இது முன்னாடி இருந்தவங்க என்ன செஞ்சா நமக்கு என்ன, நீ தினம் கடவுளை கும்பிடுற இல்ல, அது போதும் என்று அவரும் என்னிடம் சொன்னார். வீட்டுக்கு அலாரம் போடுங்கள் என்று நண்பர்கள் யோசனை சொன்னார்கள். அதை பொருத்த வந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் என் பயத்தை பார்த்து மோஷன் டிடெக்டர் அலாரம், அதாவது யாராவது இரவில் நடந்தாலே அபாய அறிவிப்பொலி ஒலிக்கும்படி செய்துவிட்டு சென்றார்கள். இரண்டே நாட்களில் அதன் மேல் ஒரு பல்லி ஓடியதில் அலாரம் அலறி எங்கள் தெருவில் அனைவரையும் எழுப்பியது என்றுதான் சொல்ல வேண்டும். அது ஒரு தனிக்கதை. அதனால் அதையும் எடுத்தாகிவிட்டது. அன்றிலிருந்து இப்படிதான் ஏதாவது கொஞ்சம் சத்தம் கேட்டால் கூட தூக்கம் போய்விடும். ஜன்னல் அருகே நின்றபடி சாலையை வேடிக்கை பார்த்து கொண்டே இருப்பேன். ரவியின் தூக்கத்தை கலைக்காமல் மெதுவாக வீட்டுக்குள் நடை போட்டு கொண்டிருப்பதும் வழக்கமானது எனக்குள். அடுத்த நாள் காலை போலீசிடமிருந்து திருடனை பிடித்து விட்டதாக தகவல். உடனே காவல் நிலையத்திற்கு விரைந்தோம். அப்பொழுது சிறு சிறு திருட்டுகளை செய்து வரும் ஒரு சீன நடுத்தர வயதானவர் என்ற தகவல் மட்டுமே சொன்னார்கள். கூடிய விரைவில் மற்ற தகவல்கள் தருவதாக சொல்லி அனுப்பியும் வைத்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எங்க இருநூறு வெள்ளியும் ஒரு ஓட்ட போனும் எடுத்ததுக்கு ஆறு சவுக்கடியாமே, பாவங்க, அவனுக்கு என்ன கஷ்டமோ, நம்ம வேணா இந்த முறை மன்னிச்சு விட்டுடுங்க அப்படின்னு எழுதி கொடுத்துடலாமா என்று கேட்ட என்னை பார்த்த என் கணவர் சிரிக்க ஆரம்பித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றாள்.